வணக்கம் நண்பர்களே, இன்றைய கதை மழையில் கண்ட ரகசியம், A Rainy Day Love Mystery Story. அந்த மாலை முழுக்க மழை. நகரம் முழுதும் நெடிய நிழல்களில் மூழ்கி கிடந்த நேரம். அரவிந்த் காஃபி குடிக்க கஃபேவுக்குள் நுழைந்தான். அவன் நுழைந்தவுடனே ஜன்னல் பக்கத்து மேசையில் அமர்ந்திருந்த ஒரு பெண் அவன் கவனத்தை கவர்ந்தாள். அவள் பெயர் தியா. மழைத்துளிகள் கண்ணாடியில் சாய்ந்து ஓடும் ஒளியில் ரசித்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடனே அரவிந்துக்கு அப்படியே மனசு அமைதியானது. திடீர்னு அவள் கையில் இருந்த பழைய ஒரு டைரி மேசையிலிருந்து கீழே விழுந்தது. அரவிந்த் எடுத்து தந்தபோது தியா குன்னு சிரிப்பை சிரிக்கிறாள். அந்த சிரிப்பே அவனை அசரச் செய்தது. நன்றி, இந்த டைரி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்று சொன்னாள். அதுல என்ன எழுதிருப்பீங்க என்று கேட்டான் அவன். தியா சிரிச்சுக்கிட்டு, எனக்கு எந்த நேரத்துல யாரை ஏனும் சந்திக்க வேண்டுமோ அந்த நேரத்தையும் அந்த மனிதரையும் இந்த டைரியில் எழுதிருப்பேன். அப்படி சொன்னால் வாழ்க்கை ஒரு நாள் அது எனக்கு எதிரில் நிறுத்திடும் என்றாள். அரவிந்த் சிரிச்சான். அப்படியா? அப்படின்னா இன்று யாரையாவது எதிர்பார்த்தீங்களா? தியா அமைதியுடன் அவனை பார்த்தாள். அவன் இளஞ்சிவப்பு குரலில் சொன்னாள், ஆம், இன்று சந்திக்க வேண்டிய மனிதர் மழை வரும் நேரத்தில் இந்த கஃபேவுக்குள் வந்து டைரியில் என்ன இருக்குன்னு கேட்பார் என்பதும் எழுதியிருந்தேன். அரவிந்த் உறைந்து போனான். அப்படின்னா நான் தானா என்று நடுங்கி கேட்டான். தியா மெதுவாக டைரியை அவன் கைக்கு கொடுத்தாள். கடைசி பக்கத்தை பாருங்க. அவன் அந்த பக்கத்தை திறந்தான். அதில் ஒரு வரி, Today I will meet the one who changes my life forever. இன்று எனது வாழ்க்கையை மாரடிக்க வைக்கும் ஒருவரை நான் சந்திப்பேன். அரவிந்தின் மனசு துடித்தது. அவன் தலை தூக்கி தியாவை பார்க்கும் முன்னரே அவள் எழுந்து கதவு நோக்கி நடந்து சென்றாள். மழை நின்றிருந்தது. அவள் வெளியே போகும் முன்னால் திரும்பி பார்த்து சொன்னாள், அடுத்த பக்கம் நீயே எழுத போற. அந்த நொடியில் அரவிந்த் தெரிந்து கொண்டான், வாழ்க்கை அவனுக்கு ஒரு ரகசிய கதவை திறந்துவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.